Kalyanamalai Pongal சிறப்பு pattimandram.
பொங்கல் நிகழ்ச்சியை பெங்களூர்ல கொண்டாடுறாங்க. அதனால இது பெங்களூர் இல்ல, பொங்கலூர். இன்றைய இளைஞர்களின் காதல் அர்த்தம் உள்ளதா அர்த்தமற்றதா?
குமார் மூஞ்சி குமார்னு தெரிஞ்சும் குமுதாவுக்கு ஆசைப்பட்டான் பாத்தீங்களா? அங்கதான் நிக்கிறான் இன்றைய காலத்து இளைஞன். ஆனா குமுதா ஹாப்பி இல்லைன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆனா குமுதா ஹாப்பி இல்ல.
இன்றைய காதல் பண்ணக்கூடிய பசங்க நாங்களாம் பார்க்கறதுக்கு சிவராஜ்குமார் சார் மாதிரி கொஞ்சம் டெரரா தான் இருப்போம். ஆனா பழகி பார்த்தீங்கன்னா தான் தெரியும், காதலித்தவர்களுக்காக உயிரே கொடுக்கிற புனீத் ராஜ்குமார் சாரா இருப்போம் சார்.
லோக்கலை பிடிச்சிட்டீங்க.
பார்த்த அன்னைக்கே சேட்டிங், மறுநாள் காலையில மீட்டிங், மத்தியான டேட்டிங், சாயங்காலம் ஹேட்டிங்னு பிரிஞ்சு போயிடுறாங்க.
அவங்க அவங்களோட காதலர்களோட ரீல்ஸ் போடுறாங்க, இல்ல காதல் வாய்க்கிறதுக்காக ரீல்ஸ் போடுறாங்க. முத்துக்குமரன் அவர்களோட ரீல்ஸ் பார்த்திருக்கீங்களா நடுவர் அவர்களே?
எனக்கு இதுதானம்மா வேலை, யார் யார் ரீல்ஸ் போடுறான்னு பாக்குறேன்.
எப்போ கோழி இலைய விரிச்சு கோழி சாப்பிடுறது, மட்டன் சாப்பிடுறது, எச்சி ஊற இருந்தா எந்த பொண்ணு பக்கத்துல வந்து உட்காரும்?
நான் எப்படி வேணா இருப்பேன், நீ எப்படி வேணா இரு, ஆனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி வேணா இருக்கலாம். எப்படிங்க ஐயா இது?
இது எப்படி வேணா இருக்கும்னு நமக்கு தெரியல.
90களின் குழந்தை கல்யாணம் ஆகலை. ஏங்க 90ல பிறந்து குழந்தையாவே இருந்தா லவ்வா கிடைக்கும், லாலிபாப்பு தான் கிடைக்கும்.
இன்றைய இளைஞர்களின் காதல் அர்த்தம் உள்ளது அர்த்தமற்றது. நடுவர் திரு ராஜா தலைமையில் kalyanamalai பொங்கல் சிறப்பு pattimandram ஜனவரி 14ஆம் தேதி மாலை 5 மணிக்கு உங்கள் கல்யாணமாலை யூடியூப் சேனலில் காணத் தவறாதீர்கள்.